போதைப் பொருட்களை க- கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம காவல்துறை மூலியமா பல்வேறு இடங்கள்ல ரைடு பல்வேறு இடங்கள்ல நம்ம ரைட் பண்ணி ஆல்மோஸ்ட் இந்த லாஸ்ட் ஒன் மந்த்ல மட்டும் நம்ம ஆயிரத்தி முந்நூறு ரைடு வந்து நம்ம அனைத்து இடங்களிலும் நடத்தி ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா வந்து நம்ம வந்து பறிமுதல் செஞ்சுருக்கிறோம். நம்ம திருவள்ளூர் எஸ்பி லிமிட்லையும் சரி, சிஓபி ஆவடி அவர்களோட லிமிட்லையும் சரி. அது போக சப்ஸ்டன்சஸ், டேப்லெட்ஸு, மெத்து முதலியான சப்ஸ்டன்சஸ், இந்த சப்ஸ்டன்ஸும் பல்வேறு இடங்களில் நம்ம செக் போஸ்ட், நம்மளுக்கு மட்டும் ஒரு ஆறு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்லேயும் round the clock twenty four into seven நம்ம காவலர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் மூலியமா ரைட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக நம்மளுக்கு இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லேருந்து மினிமம் ஒரு ஐநூறு மீட்டரில் அனைத்து இடங்களையும் நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி அங்கே வந்து போதைப் பொருட்களே விற்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து பல்வேறு இடங்களில் சொல்லிட்டு இருக்கிறோம். அது போக அம், இந்த இதை மட்டும் இல்லாமல் அதே மாதிரி ஒ- ஏதோ ஒரு கடைகள்லையோ இல்லை நிறுவனங்கள்லையோ இந்த போதைப் பொருள் விற்றா முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஒரு முப்பது நாட்கள் க்ளோஸ் பண்ணி ஃபைன் போடுறோம். இரண்டாவது மூன்றாவது தடவை அதை ரிப்பீட் பண்ணால் மொத்தமாக அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி அந்த கடையை பர்மனெண்ட்டாக சீல் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம்.